வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்க.
கிணங்க
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க.
இளைஞரணி தலைவர் தலைமையிலே,
இளைஞர் தலைவர் தலைமையிலே,
இளைஞரணி தலைவர் தலைமையிலே,
இளைஞர் தலைவர் தலைமையிலே
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
ஆறுமுக மங்கலம்,
ஆறுமுக மங்கலம்
கவினின் கொலையை கண்டித்து,
கவினின் கொலையை கண்டித்து
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
தென் மாவட்ட படுகொலைகளுக்கு,
தென் மாவட்ட படுகொலைகளுக்கு
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
தென்காசி மாவட்டம்,
தென்காசி மாவட்டம்
மாராந்தை பள்ளி சிறுவன்,
மாராந்தை பள்ளி சிறுவன்
சேர்மதுரையின் மர்ம மரணத்திற்கு,
சேர்மதுரையின் மர்ம மரணத்துக்கு
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்,
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு,
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு,
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு,
ஒப்படைத்து விடு, ஒப்படைத்து விடு.
சேர்மதுரையின் மர்ம மரணத்திற்கு,
சேர்மதுரையின் மர்ம மரணத்துக்கு,
சேர்மதுரையின் மர்ம மரணத்தை,
சேர்மதுரையின் மர்ம மரணத்தை
சிபிஐயிடம் ஒப்படைத்து விடு,
சிபிஐயிடம் ஒப்படைத்து விடு,
சிபிஐயிடம் ஒப்படைத்து விடு.
சிபிஐயிடம் ஒப்படைத்து விடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாதி வெறி கும்பல் செய்த,
சாதி வெறி கும்பல் செய்த
கவினின் கொலையை கண்டிக்கின்றோம்,
கவினின் கொலையை கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்,
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஐடி ஊழியர் கவினுடைய,
ஐடி ஊழியர் கவினுடைய
படுகொலைக்கு நீதி வேண்டும்,
படுகொலைக்கு நீதி வேண்டும்,
முழுமையான நீதி வேண்டும்,
முழுமையான நீதி வேண்டும்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கொலையாளி சுர்ஜித்தின்,
கொலையாளி சுர்ஜித்தின்,
கொலையாளி சுர்ஜித்தின்
கொலையாளி சுர்ஜித்தின்
அம்மாவையும் கைது செய்,
அம்மாவையும் கைது செய்.
சாதி வெறியில் திட்டமிட்டு
சாதி வெறியில் திட்டமிட்டு
படுகொலை செய்த குடும்பத்தை
படுகொலை செய்த குடும்பத்தை
மொத்தமாக கைது செய்,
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 மொத்தமாக கைது செய்.
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு,
தண்டனை வழங்கு, தண்டனை வழங்கு.
விரைவு நீதிமன்றம் மூலம்,
விரைவு நீதிமன்றம் மூலம்
உடனடியாக தண்டனை வழங்கு,
உடனடியாக தண்டனை வழங்கு.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையை,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையை,
எண்ணாதே, எண்ணாதே,
என்னாலே, என்னாலே,
எண்ணாதே, எண்ணாதே,
என்னாலே, என்னாலே,
கொலையாளிகளை காப்பாற்ற
கொலையாளிகளை காப்பாற்ற
ஒரு போதும் எண்ணாதே.
ஒரு போதும் எண்ணாதே.
கவினுடைய பெற்றோர்களை
கவினுடைய பெற்றோர்களை
விலை பேச எண்ணாதே.
விலை பேச எண்ணாதே.
விட மாட்டோம், விடமாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விட மாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம்.
கேட்கலையே, கேட்கலையே,
கேட்கலையே, கேட்கலையே,
சிபிசிஐடி கேட்கலையே.
சிபிசிஐடி கேட்கலையே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தேவேந்திர குல மக்களை ஏமாற்றாதே.
தேவேந்திர மக்களை ஏமாற்றாதே.
வேண்டாம், வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்,
சிபிசிஐடி வேண்டாம்,
சிபிசிஐடி வேண்டாம்,
வேண்டும், வேண்டும்,
வேண்டும், வேண்டும்,
சிபிஐ விசாரணை வேண்டும்.
சிபிஐ விசாரணை வேண்டும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சாதி வாக்கை மனதில் வைத்து,
சாதி வாக்கை மனதில் வைத்து,
சாதி வாக்கை மனதில் வைத்து
சாதி வாக்கை மனதில் வைத்து
சமரசம் செய்ய திட்டம் விட்டால்,
சமரசம் செய்ய திட்டமிட்டார்,
சமரசம் செய்ய திட்டம் விட்டால்
சமரசம் செய்ய திட்டமிட்டார்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
தேவேந்திர குல வேளாளர்கள் விடமாட்டோம்.
விடமாட்டோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தொடருது, தொடருது,
தொடருது, தொடருது.
தேவேந்திர குல இளைஞர்கள் மீது
இளைஞர்கள் மீது
வன்முறை தாக்குதல் தொடருது.
வன்முறை தாக்குதல் தொடருது.
ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது,
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது,
ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது
ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது
சாதி வெறியாட்டம் தொடருது.
சாதி வெறியாட்டம் தொடருது.
எத்தனை கொலைகள், எத்தனை கொலைகள்,
எத்தனை கொலைகள், எத்தனை கொலைகள்,
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்,
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்,
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்.
தென் தமிழகத்தில் எத்தனை கொலைகள்.
என்ன செய்யுது, என்ன செய்யுது?
என்ன செய்யுது, என்ன செய்யுது?
காவல்துறை என்ன செய்யுது?
காவல்துறை என்ன செய்யுது?
தமிழக அரசு என்ன செய்யுது?
தமிழக அரசு என்ன செய்யுது?
எச்சரித்தாரே, எச்சரித்தாரே,
எச்சரித்தாரே, எச்சரித்தாரே,
டாக்டர் ஐயா எச்சரித்தாரே,
டாக்டர் ஐயா எச்சரித்தாரே,
பல ஆண்டுகளுக்கு முன்பே எச்சரித்தாரே,
பல ஆண்டுகளுக்கு முன்பே எச்சரித்தாரே,
பல ஆண்டுகளுக்கு முன்பே எச்சரித்தாரே.
பல ஆண்டுகளுக்கு முன்பே எச்சரித்தாரே.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகளுக்கு எதிராக,
ஆணவ கொலைகளுக்கு எதிராக,
கௌரவ கொலைகளுக்கு எதிராக
கௌரவ கொலைகளுக்கு எதிராக
தமிழக அரசே சட்டம் இயற்று.
தமிழக அரசே சட்டம் இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
சிறப்பு சட்டம் உடனே இயற்று.
சிறப்பு சட்டம் உடனே ஏற்று.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
தென் தமிழகத்தில் தலைவிரித்தாடும்
தென் தமிழகத்தை தலைவிரித்தாடும்
சாதி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்து,
சாதி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்து,
சாதி தீவிரவாதிகளை கட்டுப்படுத்து,
சாதி தீவிரவாதத்தை கட்டுப்படுத்து,
NIA மூலம் கட்டுப்படுத்து,
NIA மூலம் கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சாதி வேரி கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
சாதி வேரி கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
காட்டு மிராண்டி கூட்டத்தை,
காட்டு மிராண்டி கூட்டத்தை,
காட்டு மிராண்டி கூட்டத்தை,
காட்டு மிராண்டி கூட்டத்தை,
ரவுடி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
ரவுடி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
கஞ்சா கிராக்கிகளை கட்டுப்படுத்து,
கஞ்சா காட்டிகளை கட்டுப்படுத்து,
களவாணி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
களவாணி கூட்டத்தை கட்டுப்படுத்து,
கூலி படையை கட்டுப்படுத்து,
கூலி படையை கட்டுப்படுத்து,
மிருக சாதி வெறியர்களை,
மிருக சாதி வெறியர்களை,
மிருக சாதி வெறியர்களை
மிருக சாதி வெறியர்களை
உடனடியாக கட்டுப்படுத்து,
உடனடியாக கட்டுப்படுத்து,
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து,
நிலை நிறுத்து, நிலை நிறுத்து,
ராணுவ படையை நிலை நிறுத்து,
ராணுவ படையை நிலை நிறுத்து,
ராணுவ படையை நிலை நிறுத்து.
ராணுவ படையை நிலை நிறுத்து.
லட்சணமா, லட்சணமா,
லட்சணமா, லட்சணமா,
இதுதான் உங்கள் லட்சணமா?
இதுதான் உங்கள் லட்சணமா?
காவல்துறையின் லட்சணமா?
காவல்துறையின் லட்சணமா?
நீதித்துறையின் லட்சணமா?
நீதித்துறையின் லட்சணமா?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
இதுவரை நடந்த கொலை வழக்குகள்,
விசாரணைகள் எல்லாம் என்னாச்சு?
விசாரணைகள் என்னாச்சு?
விசாரணைகள் எல்லாம் என்னாச்சு?
விசாரணை எல்லாம் என்னாச்சு?
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நீதி வழங்க நடவடிக்கை எடு,
நீதி வழங்க நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை எடு.
காட்டாதே, காட்டாதே,
காட்டாதே, காட்டாதே.
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
காக்காதே, காக்காதே,
காக்காதே, காக்காதே.
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காட்டாதே.
சீவாதே, சீவாதே,
சீவாதே, சீவாதே.
சாதி வெறி மிருகங்களுக்கு,
சாதி வெறி மிருகங்களுக்கு,
சாதி வெறி மிருகங்களுக்கு,
சாதி வெறி மிருகங்களுக்கு
சாதி கொம்பு சீவாதே.
சாதி கொம்பு சீவாதே.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் நாங்கள்,
தேவேந்திர குல வேளாளர் நாங்கள்,
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்,
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
புதிய தமிழகம் பொறுக்க மாட்டோம்,
புதிய தமிழகம் பொறுக்க மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை,
இறுதியான எச்சரிக்கை.
தேவேந்திர வேளாளர்கள் எச்சரிக்கை,
தேவேந்திர வேளாளர்கள் எச்சரிக்கை.
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
புதிய தமிழகம் எச்சரிக்கை,
எச்சரிக்கை செய்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம்.
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குலமே இளைஞர்களே,
தேவேந்திர குல இளைஞர்களே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே.
பொய்யர்களிடம் ஏமாறாதே,
பொய்யர்களிடம் ஏமாறாதே,
போலிகளிடம் ஏமாறாதே,
போலிகளிடம் ஏமாறாதே,
ஏஜென்ட்களிடம் ஏமாறாதே,
ஏஜென்ட்களிடம் ஏமாறாதே,
ஆளுக்கு ஒரு அமைப்பாய் ஏமாறாதே.
ஆளுக்கு ஒரு அமைப்பாய் ஏமாறாதே.
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குலமே, தேவேந்திர குலமே,
தேவேந்திர குல இளைஞர்களே,
தேவேந்திர குல இளைஞர்களே,
ஏமாறாதே, ஏமாறாதே,
ஏமாறாதே, ஏமாறாதே.
பொய்யர்களிடம் ஏமாறாதே,
பொய்யர்களிடம் ஏமாறாதே,
போலிகளிடம் ஏமாறாதே,
போலிகளிடம் ஏமாறாதே,
ஏஜென்ட்களிடம் ஏமாறாதே,
ஏஜென்ட்களிடம் ஏமாறாதே.
ஆளுக்கு ஒரு அமைப்பாய் ஏமாறாதே.
ஆளுக்கு ஒரு அமைப்பாய் ஏமாறாதே.
ஒன்றுபடு, ஒன்றுபடு,
ஒன்றுபடே, ஒன்றுபடே,
ஒன்றுபடு, ஒன்றுபடு,
ஒன்றுபடே, ஒன்றுபடே.
அரசியலாக ஒன்றுபடு,
அரசியலாக ஒன்றுபடு,
அதிகாரம் பெற ஒன்றுபடு,
அதிகாரம் பெற ஒன்றுபடு,
அதிகாரம் பெற ஒன்றுபடு,
அதிகாரம் பெற ஒன்றுபடு.
புதிய தமிழகமாய் ஒன்றுபடு,
புதிய தமிழகமாய் ஒன்றுபடு,
புதிய தமிழகமாய் ஒன்றுபடு.
புதிய தமிழகமாய் ஒன்றுபடு.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே,
டாக்டர் ஐயா வாழ்கவே.
மண் உரிமை போராளி,
மண் உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
மனித உரிமை போராளி,
டாக்டர் ஐயா தலைமையிலே,
டாக்டர் ஐயா தலைமையிலே
தேவேந்திர குலமே ஒன்றுபடு,
தேவேந்திர குலமே ஒன்றுபடு,
தேவேந்திர குலமே ஒன்றுபடு,
தேவேந்திர குலமே ஒன்றுபடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சிவப்பு பச்சை கொடியேந்தி.
சிவப்பு பச்சை கொடியேந்தி.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகம் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
நீதி கேட்டு நடக்கின்ற.
நீதி கேட்டு நடக்கின்ற.
புதிய தமிழகம் போராட்டம்.
புதிய தமிழகம் போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ப்ரெஸ் மீட்டு வந்திருக்காங்களா?